கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த வசனத்துல வரக்கூடியதை பாருங்க. பொல்லாதவர்களாகி நம்மை பொல்லாதவர்கள் என்று அறிந்திருக்கிறார், பொல்லாதவர்கள் என்று கூறுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறாருன்னா, ஒருத்தன் பொல்லாதவனாயிருந்தாலுமே தன்னுடைய பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை உண்டு பண்ணி வைக்கிறான். சில பெற்றோர்கள் கேட்பார்கள் பள்ளிக்கூடத்தில், ஐயா நான் தான் குடிச்சு அழிக்கிறேன், நான் தான் அந்த மண்ணை கிண்டிட்டு கிடக்கிறேன், என் பிள்ளைகளாவது படிக்கணும் ஐயா, அதனால் என் பிள்ளைகளுடைய படிப்புக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக முயற்சிக்கிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் பொல்லாதவனாகிய பெற்றோர் கூட பிள்ளைகளுக்கு நல்ல ஈவு. அதைத்தான் பரமபிதாவானவாகிய ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர், அவர் பரம ஞானம் உள்ளவர், சர்வ அதிகாரம் உள்ளவர். அவர்கிட்ட நம்ம என்ன வேண்டிக் கொள்ளுகிறோமோ அதை அவர் தரக்கூடியவர். அதான் பரிசுத்த ஆவியாய் கொடுப்பது அதிக நிச்சயம். பரிசுத்த ஆவியானவர் என்பது ஆண்டவரிடத்திலே நம்ம விரும்பி கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அந்த ஆவியானவருடைய நிறைவு நமக்குள்ள வந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய சிந்தை மாறும், நம்முடைய செயல் மாறும். இன்னைக்கு இருக்கிற இடங்கள்ல குதிச்சுட்டு கிடக்குறாங்களே ஒழிய வாழ்க்கை மாறல. அந்நிய பாஷை என்கிற பெயர்களை பேசி கொண்டிருக்கிறார்களே ஒழிய வாழ்க்கை மாறல. ஆவியானவருடைய நிறைவு நமக்குள்ள, ரியலிசம், உண்மை தன்மை நமக்குள்ள வந்து விட்டா ஆண்டவருக்கு நம்ம எந்தெந்த வகைகளிலெல்லாம் சாட்சியாக இருக்க முடியுமோ, சாட்சியாக வாழ முடியுமோ, அப்படியெல்லாம் இருப்பதற்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். கேட்கிறவர்கள் எவரும் அதை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவரே, இந்த உலகத்துல என்னால சாட்சியா இருக்க முடியல, சின்ன சின்ன விஷயத்தில் நான் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இப்போ எனக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை தாரும். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தின் மூலமாய் என் வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையா இருக்க கிருபைதாரும் ஆண்டவரே என்கிற ஜெபத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். நல்ல ஆண்டவரே, கேட்கின்றவர்களுக்கு தரக்கூடியவர். நாங்கள் தேவாவியானவருடைய நிறைவை கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது எங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுகிறீர். இதை நாங்கள் செயல்படுத்துகின்ற பலன் தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.